ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுந்தரி சீரியல் அடுத்தடுத்த எபிசோடில் வந்து கதை எப்படி போகுதுன்னு பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சுந்தரி சீரியலில் வந்து நம்ம வெற்றியோட அவங்க அம்மா வந்து கண்டிப்பாக வந்து சுந்தரி வந்து கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து சுந்தரிக்கும் வெற்றி கல்யாணத்தில் வந்து நிறைய தடங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து செல்வி வந்து இறந்துட்டாங்க, இன்னொரு பக்கம் வந்து நம்ம அந்த பாப்பா வர கீழே விழுந்துதாங்க. என்ன அடி மேலே அடியாக போட்டிருக்கனால வந்து இந்த கல்யாணத்தில் வந்து தடங்கள் மேலே தடங்களாக இருக்குது. மொத்த குடும்பமே வந்து வெற்றியும் சுந்தரியோட கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. சுந்தரி வந்து வெற்றி மேலே ஆசைப்படுறாங்க கல்யாணம் முடிக்கணுன்ட்டு. அதனால வந்து கல்யாணம் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. காரணமே வந்து கார்த்திக் தான் அப்படின்னு சுந்தரி மனசுல வந்து நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலே வந்து சுந்தரி வந்து வெறி கொண்டு கிளம்புறாங்க, துப்பாக்கி எடுத்து போறாங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம சுந்தரி ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு வந்து நம்ம கார்த்திகை பற்றி எல்லாத்தையும் சொல்றாரு. கார்த்திக் வந்து உங்களோட கல்யாணத்தை வந்து கண்டிப்பாக நடத்த விட மாட்டாரு, அவர் வந்து பெரிய பிளானை போட்டுட்டு இருக்காரு உங்களை அழிக்கிறதுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து சுந்தரி வந்து வீர மங்கையா வந்து துப்பாக்கியோட போறாங்க. ஆனால் துப்பாக்கியோட போய் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை வந்து கார்த்திகை சுட்டு தள்ளாலும் தள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன். சுட்டுதள்ளி அவரை கொண்டு அந்த சாப்டரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வச்சு விட கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் வந்து என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல. துப்பாக்கியோட போறாங்க, ஆனால் எங்கே போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை வந்து ராஜப்பாவை சுட்டு தள்ளலாம்னு சொல்லுவாங்க, அல்லாட்டா வந்து கார்த்திகை சுட்டு தள்ளலாம்னு தள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன். துப்பாக்கியோட போகிறத பார்க்க பார்த்தா சுட்டு தள்ளுற மாதிரி இருக்கு. ஆனால் அங்கே போய் வந்து புஷ்பானமாக ஆயிரும் அப்படிதான் நினைக்கிறேன். துப்பாக்கி வந்து சும்மா ஒரு சைடில் வச்சுட்டு அவங்க வந்து பேச்சுவார்த்தை தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பேசி வந்து ஏதாவது முடிவு எடுப்பாங்க. கார்த்திக் இனிமேல் இப்படி பண்ணாத, அனு எங்கே இருக்கான்னு நான் சொல்கிறேன், நீ அவங்களோட போய் வாழு அப்படின்ட்டு ஒரு வாழ்க்கை கொடுத்தாலும் அதை வந்து சந்தோஷமாக வந்து நம்ம கார்த்திக் எடுத்து அப்படியே போயிடுவார்னு நினைக்கிறேன் தமிழ் பாப்பா கூப்பிட்டு. ஆனால் வந்து வெற்றி சுந்தரியோட கல்யாணம் வந்து கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் நடைபெற இருக்குது. அதனால வந்து எவ்வளோ தடங்கள் இருந்தாலும் அந்த தடங்களை மீறி வந்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா சுந்தரி ஆசைப்படுறாங்க. ஆனால் வந்து என்னதான் நடக்க போகிறது இல்லை. துப்பாக்கியோட போகிறாங்க. அந்த துப்பாக்கி வச்சு சுடுவாங்களா இல்லாட்டா சுட மாட்டாங்களான்னு தெரியல. இதை பற்றி நீங்கள் எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.